தடை அதை உடை புது சரித்திரம் நீ படை. அடக்குமுறைகள், இந்த இந்த விடயத்தை தான் பண்ணணும், இந்த இந்த ஆடையத்தான் பண்ணணும், இங்க இங்க தான் இருக்கணும், இந்தந்த நேரத்துக்கு அப்புறம் போகக்கூடாது, இவங்க கூட பழகக்கூடாது, இதை பண்ணக்கூடாது, அதை பண்ணக்கூடாது, இந்த காரங்களோட தான் பழகணும், அந்த காரங்களோட பழகக்கூடாது, இதெல்லாம் குப்பையில தூக்கி போடு, இதுதான் தடை அதை உடை புது சரித்திரம் படை அப்படின்றது. ஸோ இப்படி பல இளைஞர்கள் இன்றைய இளைய சமுதாயம் வந்து பண்ணுவதை பார்க்கக்குள்ள சிறப்பா இருக்கு. அதுல முக்கியமா யாழ்ப்பாணத்துல, இலங்கை யாழ்ப்பாணத்துல பிறந்த இளைஞர்கள் இளைஞிகள் அவங்க மட்டுமல்லாம நாற்பது வயசு, ஐம்பது வயசு, அறுபது வயசுல இருக்கிற கலைஞர்கள் தங்களுடைய திறமைகளை இதற்கு முதல் காமிக்க முடியாம இருந்தாலும் வயசுன்றது ஒரு தடை அல்ல, காலம்ன்றது ஒரு தடையல்ல. நம்ம கிட்ட திறமை இருந்ததுன்னா, அந்த வெறி இருந்ததுன்னா கண்டிப்பா ஒரு நாள் நமக்கான மேடை வரும் அப்படின்ற ரீதியில பிக் பாஸுக்கும் சரி, இந்தியாவில் நடக்கிற நிகழ்ச்சிகளுக்கும் சரி வெறித்தனமா பார்ட்டிசிபேட் பண்ணணும், காமிக்கணும், சினிமாக்குள்ள வரணும் அப்படின்னு பண்ற விதங்கள், அவங்களுடைய விண்ணப்பங்கள், அழைப்புகள், காத்திருப்புகள் எல்லாம் பார்க்கக்குள்ள சிறப்பா இருக்கு. சரி, இந்த வீடியோல நம்ம பார்க்க போற விடயம் வந்து நம்மளுடைய Janany குணசீலன் அவர்கள். ஸோ பிக் பாஸ் சிக்ஸ் தமிழுக்கு யாழ்ப்பாணத்து பெண்ணாக வந்தாங்க, இலங்கை யாழ்ப்பாணத்து பெண்ணாக வந்தாங்க. இப்ப தமிழ் சினிமா நடிகை அப்படின்னு Janany ன்னா யாரு அப்படின்னு கூகுள்டா கூட தமிழ் சினிமா ஆக்ட்ரஸ் அப்படின்னு தான் வரும். ஸோ அந்த அளவுக்கு இப்போ பல பேருக்கு அவங்க ஒரு வெளிச்சமா இருக்காங்க. Janany அவர்களும் சரி, லாஸ்லியா மேம் அவர்களும் சரி, ஸோ தர்ஷன் அவர்களுமே சரி வந்து கண்டிப்பா தமிழ் சினிமால திறமை இருந்தா இடம் இருக்கு அப்படின்றத காமிச்சு கொண்டிருக்காங்க. இப்ப Janany மேம் அவர்களை பத்தி நம்ம ஒரு ரெண்டரை மூணு வருஷமா பேசி கொண்டிருக்கோம் பிக் பாஸ் சிக்ஸ் தமிழ்ல இருந்து. அவங்களுடைய அம்மாவை நான் வந்து ஒருக்கா தான் பார்த்திருக்கேன் நினைக்கிறேன், ஒருக்காவை ரெண்டு தடவை பார்த்திருக்கேன். ஸோ பல பேருக்கு அவங்களோட அம்மாவை வந்து தெரியாது. ஸோ அப்படி இருக்கக்குள்ள சோசியல் மீடியால Janany மேம் அவர்களுடைய அம்மா சொன்ன உண்மை அப்படின்ற மாதிரி போட்டிருக்கு. ஸோ கண்டிப்பா அது வந்து நம்ம சொல்லிடலாம், சரிங்களா? அது ஒரு விடயம் இந்த வீடியோல பேச போற விடயம். அடுத்தது வந்து சில பேர் வந்து அதாவது ஆடத் தெரியாதவன் மேடை சரியில்லை அப்படின்னு சொல்லுவான் அப்படின்னுவாங்க. சில பேர் வந்து இந்த பிக் பாஸுக்குள்ள போனா ஒன்றும் கிடைக்காது, இந்த சரிகமப்பா அப்படியான நிகழ்ச்சிகளுக்கு போனா ஒன்றுமே கிடைக்காது அப்படின்ற மாதிரி அவனுங்க தனி உலகத்துல இருந்து கதறி கொண்டிருப்பானுங்க. சரியா, இங்க வந்தா கெட்டு போகணும், அப்படி போகணும் அப்படின்ற மாதிரி. அது அவனுங்களோட பைத்தியக்கார உலகம், ஒண்ணுமே வந்து பண்ண முடியாது. மருந்து மாத்திரை கொடுத்தா தான் அதுக்கு வழி, மற்றும்படி அதுகள் அப்படியே வாழ்ந்து முடிஞ்சு கொண்டு போயிடும். சரியா, முடிஞ்ச வரைக்கும் பலதை கெடுக்க பார்க்க. சரி, அப்படி இருக்கக்குள்ள Sandy அவர்கள் நம்மளுடைய தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் வரைக்கும் இப்போ கொரியோகிராஃபி பண்றாங்க, நடிக்கிறாங்க அப்படின்னா அதற்கு ஒரு பெரியதொரு அத்திவாரம் போட்டது பிக் பாஸ் என்ற ஒரு பெரியதொரு மேடை. சரி, அப்ப அதை பற்றி ஒரு பேச்சு, ஒரு மோட்டிவேஷனலா இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி. அடுத்தது நம்மளுடைய விஷால் அவர்கள், பிக் பாஸ் எயிட் தமிழ் விஷால் அவர்களுடைய அடுத்த படைப்பு வர இருக்கு, அதை பற்றிய ஒரு அப்டேட். சரிங்களா, இந்த விடயங்கள் இந்த காணொலியில பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, முடிஞ்சா ஷேர் பண்ணுங்க. ஓகே, முதலாவது விடயம் மக்களே, நம்ம ஆசை இருக்கு ஆசை இருக்கு அப்படின்னு போட்டு அதுக்கு வந்து நம்ம வீடியோ போட்டா என்ன நினைப்பானுங்க, இப்படி ஆடை போட்டா என்ன நினைப்பானுங்க, இப்படி மேக்கப் போட்டா என்ன நினைப்பானுங்க அப்படின்னு குறைக்கிறது வெறி நாய், சொறி நாய், தெரு நாய் அதுகள் எல்லாத்தையும் கண்டு நம்ம ரோட்ல போ பயந்தோம்னா நம்ம போக வேண்டிய இடத்துக்கு போக முடியாது. ரோ வீதின்னு இருந்தா இந்த இதுகள் இருக்கத்தான் செய்யும், குப்பைகள் இருக்கும், இப்படியான இதுகள் இருக்கும். அதுகளுக்கு என்ன தெரியுமோ அதை அதுகள் பண்ண, நமக்கு என்னது தெரியுமோ அதை நோக்கி நம்ம வந்து பண்ணணும். சரியா? சோ அப்ப இதெல்லாமே வந்து லாஸ்லியா மேம் அவர்கள் விடயத்திலையுமே சரி. சோ இப்படி நடந்தது. பிக் பாஸுக்குள்ள என்னத்துக்கு போனா இங்க வந்து என்னத்தை பண்றா, இங்க பாரு மானம் போகுது, அது போகுது, இது போகுது அப்படின்னு கதற குதறின கூட்டம் இருக்கு. இப்போ வரைக்கும் கதறி கொண்டு தான் இருக்கு. அதுக்கப்புறம் லாஸ்லியா ஏன் இந்த படத்துல நடிக்கிறா, அந்த படத்துல நடிக்கிறா, அப்புறம் கொரோனாக்கு அப்புறம் வந்து படம் இல்லாம இருக்கா, இதுக்கு தானே சொன்னோம் இங்க இருக்கணும் அங்க பார்க்கணும், டிவி நியூஸ்லயே பண்ணிருக்கலாமே, பாரு எப்படி ஆட போடுறா இப்படி ஆட போடுறதுன்னு அந்த ஒரு என்ன சொல்லலாம், அந்த ஒரு பைத்தியக்கார கூட்டம். சரியா? உன் வாழ்க்கை மட்டும் பாரு, அடுத்தவன் வாழ்க்கைய பார்க்காத. முடிஞ்சா நீயும் அதே மாதிரி ட்ரெஸ்ஸை போடு, அதே மாதிரி இதை பண்ணு, இல்ல அப்படின்னா மூடிக்கிட்டு அடுத்தவன் வளர்ச்சியை தடுக்காத அப்படின்றதான் இது. அதுக்கு லாஸ்லியா மேம் அவர்கள் அவங்களோட லைஃப் ஸ்டைலையும் சரி அவங்களோட வளர்ச்சியிலையும் சரி கொடுக்கிற செருப்படிகள் தரமா இருக்கு. அதே போலதான் Janany மேம் அவர்கள் வரைக்குள்ளையும் சரி, கில்மிசா அவர்கள் அவங்க வரைக்குள்ளையும் சரி, இந்த குறைக்கிற கூட்டம் குறைச்சிக்கிட்டு தான் இருந்தது. ஆனா அது கண்டிக்கல. முக்கியமா கில்மிசா அவர்களுடைய பேரண்ட்ஸுக்கு ஹேட்ஸ் ஆஃப். சரிங்களா? ரித்தன்யா அவர்கள் என்ற ஒரு பிள்ளையோட விடயத்தை பார்த்ததுக்கு அப்புறம் நான் அந்த பேரண்ட்ஸ் மேல எனக்கு அவ்வளவு ஒரு வருத்தம் கோபம் இருக்கு. ஆனா அதெல்லாத்தையும் ஒரு பாடமா எடுக்கல. கில்மிசா அவர்கள் அங்க பாடைக்குள்ள கூட ஈவன் அவங்க வின் பண்ணி போட்டு விழாக்களுக்கு போய்க்குள்ள கூட அவங்க கார்ல வராங்க, இப்படி மேக்கப் போடுறாங்க பாருன்னு குறைச்சி கொண்டான் இருக்கு இப்போ வரைக்கும். ஆனா அதெல்லாம் கண்டுக்காம என்னோட பிள்ளையோட வளர்ச்சிக்கு அந்த பிள்ளை என்னத்தை விரும்புது அதை நாங்க பண்ணுவோம்ன்ற மாதிரி ஒரு பேக் போனா இருக்காங்க பாருங்க. ஹேட்ஸ் ஆஃப். சரியா? சோ அப்படித்தான் இருக்கணும். ஏன்னா இப்ப பிக் பாஸ் நைன் தமிழ் அதுல பல இலங்கை போட்டியாளர்கள் வரலாம், வேற சில நிகழ்ச்சிகள் இருக்கு, அதுலயும் வர இருக்காங்க. சோ அப்படி வார நீங்க இப்ப ஸ்னேகான்ற ஒரு பிள்ளை இலங்கையில இருந்து வந்துச்சு, மலையகம். அந்த பிள்ளை இந்த சில இந்த எலும்பு துண்டு குறைக்கிற யாழ்ப்பாணத்து யூடியூபர்ஸ் அவங்களோட குறைச்சலை கேட்டுட்டு அந்த பிள்ளையவை அந்த ஷோ விட்டு போயிட்டு அந்த பிள்ளையோட வாழ்க்கை நாசமாச்சு. அப்படி யாரும் பண்ணக்கூடாது. நீங்க ஒருத்தங்களை இன்ஸ்பிரேஷன் எடுத்துக்கணும்னா லாஸ்லியா மேம் எடுத்துக்கோங்க. தரமான ஒரு எக்ஸாம்பிள், ஒரு பொண்ணுன்னா எப்படி இருக்கணும், ஃபயரா இருக்கணும்னு Janany மேம் எடுத்துக்கொள்ளுங்க. கண்டிப்பா இந்த குறைக்கிறதுல காதுல வாங்காதீங்க, உங்களோட ஏமை நோக்கி போங்க, வாழ்க்கை நல்லா இருக்கும். சரிங்களா? சரி, ஓகே. அப்படி இருக்கக்குள்ள நம்மளுடைய Janany மேம் அவர்கள் கைவசம் பத்து பன்னெண்டு படம் இருக்கு, பேக் டு பேக்கா நிறைய படங்கள் வெளிவர இருக்கு, எக்கச்சக்கமான விளம்பரங்கள் பண்ணி கொண்டிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கக்குள்ள அவங்களுடைய அம்மா ஒரு விடயம் அவங்கள பத்தி சொல்லியிருந்தாங்க அப்படின்ற மாதிரி. அது யாரு அம்மா அப்படின்னு பார்த்தா நம்மளுடைய மந்தாரா மேம் அவர்கள். தெலுங்குல ராசி ஆக்ட்ரஸ் ராசின்னுவாங்க, தமிழ்ல மந்தாரா அப்படின்னுவாங்க.
நைன்டிஸ்ல அவங்க ஃபேமஸ், சரிங்களா? கேள்விப்பட்டேன் நிறைய பேர் வந்து அவங்கள மாதிரி பொண்ணு வேணும் அப்படின்னு ஒரு ஸ்ரீதேவி எப்படியோ அப்படிதான் அவங்களுக்கும் ஒரு கிரேஸ் ஒன்று இருந்துச்சு அப்படின்வாங்க. அவங்க இப்போ அம்மா ரோல் அது பண்றாங்க. அவங்க தான் Janany மேம் அவர்களுக்கு உசிரை படத்துல அம்மா. ஸோ அப்போ அவங்க வந்து தெலுங்குல வந்து இந்த படம் தமிழ் தெலுங்குல ரிலீஸ் ஆனது. அங்கே இருந்த ப்ரெஸ் மீட்ல இப்ப சமீபத்துல கூட Janany அவர்களை சொல்லியிருக்காங்க, ஒரு ஸ்ரீதேவி மாதிரி வர வேண்டிய ஒரு பொண்ணு அப்படின்னு. ஸோ அப்ப அதுல கூட அது ஒரு இதுல தான் பார்த்தேன், நம்மளுடைய பிக் பாஸ் தெலுங்கு குரூப்ல தான் அவங்க வந்து பிக் பாஸ் ஆரம்பிக்கும் முதல் சினிமா இதை போட்டிருப்பாங்க, ஸ்ரீதேவி மாதிரி வர வேண்டிய பொண்ணு I wish அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ அப்போ அது அது ஏன் ஸ்ரீதேவி மாதிரி வருவாங்க அப்படின்னு இல்லாமல் ஸ்ரீதேவி மாதிரி வர வேண்டிய பொண்ணு அப்படின்னுக்குள்ள ஸோ அவங்க Janany மேம் கூட ஒர்க் பண்ணியிருக்காங்க, சித்தூர்ல நிறைய நாள் ஷூட்டிங் எடுத்திருக்கு. ஸோ எப்பயுமே நம்ம வந்து நம்ம இஷ்டப்படி, இப்போ நமக்கு தெரியும், இப்போ நான் வந்து ஒரு யூடியூபராக வரணும், I'm B S C computer science, but என்னோட விருப்பம் நான் யூடியூபராக வரணும், ஒரு சினிமாக்குள்ளே போகணும், கேமராக வரணும், கேம் ஷாப் வைக்கணும். ஸோ என்னோட இது இதெல்லாமே என்ன, இது எனக்கு புதுசு, என்னோட குடும்பத்துக்கு புதுசு. பட் நான் என்னோட வாழ்க்கை என்னோட இதில். ஸோ அப்போ நான் என்னோட வாழ்க்கை ஹாப்பியாக இருக்கு, நான் விரும்பினதை பண்ணுறேன். அப்போ இப்போ நான் இதுக்குள்ள வரைக்குள்ள ஆரம்பத்தில் நிறைய தடைகள், இதை பண்ணாத, படித்த படிப்பை பாரு, இதை பாரு அப்படின்னு எதையுமே காதில் வாங்கல, சரியா? ஸோ அப்போ Janany மேம் அவர்களுக்கு இப்போ நிறைய படங்கள் வரும். இப்போ தெலுங்குல ஒரு படம் வர இருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் தெலுங்கு, மலையாளம், ஏன் படங்கள் ஹிட்டாக ஹிட்டாக அவங்களோட வளர்ச்சியை இதாக இருக்கும், பெரிய பெரிய ஹீரோக்களோட நடிக்க வேண்டியிருக்கு, நிறைய ரோல்கள் வரும். அப்போயே அவங்க அவங்களோட இஷ்டப்படி அவங்களுக்கு எது சரின்னு தோணுதோ அதை அவங்க செய்யும் செய்தாங்கன்னா கண்டிப்பா இன்னும் அவங்க உச்சத்துக்கு போவாங்க. That mean Sridevi ma'am அவர்கள் ஒரு டைம் கிட்டத்தட்ட இருபது வருஷம் நம்பர் ஒன் ஸ்ரீதேவி அப்படின்னாலே ஒரு பெரியதொரு மார்க்கெட். அப்ப அவங்க வந்து அந்த தடைகள் இல்லாம அவங்களுடைய ஃபோக்கஸ்ல இருந்தாங்க. இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ஈவன் உசிரை படத்தோட ட்ரெய்லருக்கு கீழே கூட வந்து இன்னொரு விடயம் கேள்விப்பட்டா, அதுல நடிச்ச ஹீரோவுமே ஸ்ரீலங்கன் அப்படின்னு, லண்டன்ல பிறந்தவர் இலங்கை தமிழர் அப்படின்ற மாதிரி. அதுல கூட வந்து ஸ்ரீலங்கான்னு சொல்லாத, இப்படி சொல்லு இப்படி சொல்லு அந்த சில கூட்டங்கள் இருக்கு, சரிங்களா? ஒரு ரேப்பர் ஒருத்தர் பாடி தெரிஞ்சார்ல வன்மத்தை, அவங்களோட அம்மா கேரளா யாழ்ப்பாணம், அவங்களோட அப்பா கேரளா அப்படின்னு அந்த சில கூட்டங்கள் இருக்கு. நீ வந்து அவனுங்க தான் இந்த இதுகளை விதி விதிக்கிறது. இப்படி ரஸ் போட்டா இது எங்க ஊர் பொண்ணு இல்லை, இப்படி பண்ணா இது எங்க ஊர் பொண்ணு இல்லை, நீ என்ன உன்னோட தமிழ் மாறி இருக்கு, நீ இப்படி பேசக்கூடாது அப்படி பேச, அதெல்லாம் கேட்க நினைச்சோம். அதுகளுக்கெல்லாம் பயப்பட ஆரம்பிச்சு நம்மட வழிகளை மாத்தணும், நம்மட விருப்பங்களை மாத்தணும். இல்ல இல்லை இந்த படத்தெல்லாம் நான் நடிக்க மாட்டேன் அப்படின்னு நம்ம வந்து நம்ம இஷ்டம், நம்ம ஓனா எடுக்கிற இஷ்டம் வேற. ஆனா இன்னொருத்தங்க இப்படி சொல்றாங்க அப்படி சொல்றாங்க அப்படின்னு போட்டு நம்ம மாறணும் அப்படின்னா அதுவே நம்மளோட டவுன்ஃபால வந்துடும், சரிங்களா? ஸோ நம்ம வாழ்க்கை நம்மள கையில, நம்ம பாதை நம்ம தேர்ந்தெடுக்கணும். இன்னொருத்தங்க கையில கொடுத்தோம்னா நாசம். ஸோ அப்ப அவங்க அழகா சொல்லியிருந்தாங்க Janany அதுல போட்டிருந்தது, தெலுங்குல தான் அவங்க சொல்லியிருப்பாங்க. ஸோ Janany நான் ரீசெண்டாக பார்த்த நபர்களில் ஒரு பாசிட்டிவான ஒருத்தங்க, கண்டிப்பா ஒரு நெக்ஸ்ட் ஸ்ரீதேவி அளவுக்கு வர வேண்டிய நபர் அப்படின்ற மாதிரி வாழ்த்திருந்தாங்க. நான் ஆரம்பத்திலேயே நம்ம சொல்லியிருப்போம், பிக் பாஸ் டைம்லயே அவங்க வெளியில வந்ததுக்கு அப்புறம் சொல்லியிருப்போம், கண்டிப்பா அவங்க வந்து ஒரு ஸ்ரீதேவி மாதிரி வருவாங்க, உச்சத்துக்கு போவாங்க அப்படின்னு. அதுதான் நம்மளோட விருப்பம். ஸோ நிறைய சான்சஸ் வரும், நிறைய ரோல்ஸ் வரும், எதையும் காதுல வாங்காம அந்த நீங்க Janany மேம் அவர்கள் நடிக்கணும், வெற்றி பெறணும் அப்படி என்பதுதான் நம்முடைய இது. உசிரையை பொறுத்த வரைக்கும் ஒரு டெபியூட் ஆக்ட்ரஸ், ஒரு டெபியூட் ஆக்டர், அதுவும் வேற நாடுல இருக்கிறவங்களுடைய படம் இப்போ ஓடிக்கொண்டிருக்கிறது, இப்ப வரைக்கும் அது கலெக்ஷன் பண்ணது. அந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல வெற்றி. அதே போல அவங்களுடைய வருகின்ற படங்கள் பெரிய பெரிய நடிகர்களோட எல்லாம் நடிச்சிருக்காங்க, அப் அப்கமிங் ப்ராஜெக்ட் அதெல்லாம் மாபெரும் வெற்றி பெறணும் அப்படி என்பதுதான் நம்மளுடைய மனதார வாழ்த்து. சரிங்களா? ஓகே, முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து சொல்லியிருக்கோம். என்ன என்னோட ஒரு இதை இதோட சுருக்கம் என்ன அப்படின்னா, இலங்கையில இருந்து நடிக்க வாரவங்க, அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், இல்ல இலங்கையை மட்டும் இல்ல, இப்ப வேற ஒரு நாட்டுல இருந்து இப்ப மலேசியா, சிங்கப்பூர் அப்படின்னு வாரவங்க ஒரு கதாபாத்திரத்துக்குள்ள போறாங்க, ஒரு படத்துக்குள்ள போறாங்க அப்படின்னா அவங்க அந்த கதாபாத்திரத்தை பண்றாங்க, அவ்வளவுதான். அங்க டைரக்டர் சொல்றது அது முக்கியம், தயாரிப்பாளர் சொல்ற விரும்புறது அது முக்கியமே தவிர இவன் என்ன சொல்லுவான் அவன் என்ன சொல்லுவான் அப்படின்னு கேட்க நினைச்சா வர்ற வாய்ப்பும் போயிடும். சரிங்களா? எனக்கு ரொம்ப பிடிச்சது எப்படி இருக்கணும்னா லாஸ்லியா மேம் அவர்களை போல இருக்கணும். அவங்களுக்கு தெரியும் அவங்களுக்கு என்ன வேணும், அவங்களுக்கு தெரியும் அவங்க எதை நோக்கி போறாங்க. அப்படி இருந்தா எதுவுமே கிட்ட வர முடியாது, நெருப்பு மாதிரி இருக்கணும், அவ்வளவுதான். ஸோ ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா Sandy அவர்கள். பொதுவாக சில பேர் சொல்லுவாங்க, சினிமாக்குள்ள போனா உருப்பிட முடியாது, பிக் பாஸுக்குள்ள போனா உருப்பிட முடியாது, பாட்டு பாடினா என்ன அவங்க அவங்களுக்கு யூஸ் பண்ணி போட்டு போயிடுவாங்க அப்படின்னு. குடிகாரங்க அப்படிதான் பேசுவாங்க, என்னத்த பண்ண முடியும். ஸோ பிக் பாஸுக்குள்ள போய் டாப்ல இருக்கிற நபர்கள் நம்ம தமிழ் பிக் பாஸ்லயே Sandy அவர்கள் சிறந்த ஒரு இன்னொரு உதாரணம். இப்போ Janany மேம் அவர்கள் இன்னொரு உதாரணம், லாஸ்லியா மேம் அவர்கள் இன்னொரு உதாரணம். ஸோ அப்படி Sandy அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பிக் பாஸ் த்ரீக்குள்ள வர முதல் Sandy அவர்களுடைய ஒரு இது வந்து கம்மியா தான் இருந்துச்சு, திறமையா இருந்தும் அதை வந்து ஒரு மேடை வந்து சரியான மேடை அவருக்கு கிடைக்கல. ஆனா பிக் பாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவரோட வளர்ச்சி, தளபதி விஜய் அவர்கள், உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்கள், இப்ப சூப்பர் ஸ்டார் தலைவர் தலைவர் ரஜினிகாந்த் சார் அவர்கள்னு அந்த வளர்ச்சி ஒரு ஆறு வருஷத்துக்குள்ள ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பிக் பாஸுக்குள்ள போனாரு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அந்த ஆறு வருஷத்துக்குள்ள அவரோட திறமை எங்க வரைக்கும் போயிருக்குன்னா இப்போ தலைவரோட தலைவரை வச்சு கொரியோகிராஃபி பண்ற அளவுக்கு போயிருக்கு. சரிங்களா? இதுதான் மேஜிக் ஆஃப் பிக் பாஸ். அதுக்கு நிறைய உதாரணங்கள் இருக்காங்க. இப்ப நம்ம சொல்லணும் அப்படின்னா Sandy அவர்கள் எடுத்துக்கலாம். எண்ணம் போல வாழ்க்கை. Sandy is a wonderful person. Okay, அடுத்தது நம்மளுடைய விஷால் அவர்கள். Sandy அவர்கள் எப்படியோ அப்படிதான் விஷால் அவர்கள், எந்தவித ஈகோவும் இல்லாத ஒரு நபர், பிக் பாஸ் எயிட் தமிழுக்கு போனவர். ஸோ ரொம்ப போராடி கொண்டிருக்காரு வாழ்க்கையில முன்னுக்கு வர்றதுக்கு. படங்கள் ஆல்பங்கள் பண்ணியிருக்காரு, சிலது வெளியில வர முடியாம பினான்சியல் கஷ்டமா இருந்தது. இப்ப கிடைச்ச தகவல்களின்படி அவருடைய ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று நாலு வருஷமா நாலு வருஷத்துக்கு முதல் எடுத்தது, இப்ப நாலு வருடங்கள் தாண்டி வெளிவர இருக்கு.
அதை பற்றி அப்டேட் வந்து அவர் அவருடைய இன்ஸ்டாகிராம்ல போட்டிருக்காரு. அதை பற்றி ஒரு முழுமையான வீடியோ என்னுடைய டனிஸ் வியூல நாளைக்கு போடுறேன். இப்போ வந்து ஒரு ஹிண்ட் கொடுத்துருக்கேன். வேணும்னா நீங்க அவருடைய இன்ஸ்டாகிராமை செக் பண்ணி பாருங்க, அதுல அந்த ஸ்டோரியில போட்டிருக்காரு. ஓகே மக்களே, நன்றி.